நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 14. வசந்திற்கு இப்பொழுதெல்லாம் ஒரு விஷயம் தோன்றிக் கொண்டே இருந்தது. அன்று அவள் கேட்டு வைத்த அந்த கேள்வி, ஆக்சிடென்ட் பண்ணது யாரு, என்னவென்று தெரியாதா என்று. அந்த விபத்திற்கு பிறகு இங்கு தழையில் நிலையாக இருந்தாலும் அதற்கு காரணமான ஒரு செயலை நாம் எப்படி மறந்தோம்? அதுவும் இவர்களுடைய தோல்விக்காக பலர் இருக்கும் நிலையில் இந்த தோல்வி ஏன் ஏற்படாமல் ஏற்படுத்தப்பட்டதாக இருந்திருக்க கூடாது? சரி, இந்த சந்தேகத்தை முழுவதுமாக தீர்த்து விடுவோம் என்று நினைத்தவன் அதற்கான வேலையையும் துவங்கியிருந்தான். சர்வஜித்தின் நண்பன் உண்மை ஊழியன், அவன் வலதுகை அல்லவா இவன். சர்வா நல்ல நிலையில் இருக்கும் வரை அவன் கண் அசைத்தால் கட்டுவதா இல்லை தரைமட்டமாக ஆக்கிவிடுவதா என்று அதை செவ்வனே செய்து முடிப்பவனாயிற்றே. ஜகனும் நட்பு வட்டாரத்துக்குள் இருந்தாலும் வசந்த் ஒருபடி மேலேதான். அது என் நேரமும் அவன் கூடவே இருப்பதாலோ என்னவோ. வசந்த் தன் வேலையை துவங்கினான். முதலில் காவல் நிலையத்திற்கு இருந்தே. ஏற்கனவே இந்த விசாரிப்பு காலதாமதம். இதில் நேர்மை, கருமை, பொறுமை எல்லாம் நின்று கொண்டு இல்லாமல் கொடுக்க வேண்டியதை கொடுத்தான், பெற வேண்டியதை பெற்று கொண்டான். கனரக வாகனம் லாரி மோதி ஒருவர் மரணம். நின்று கொண்டிருந்த வாகனம் மீது மோதியதால் இது முழுக்க முழுக்க அந்த ஓட்டுநரின் கவனக்குறைவு. அதுவும் அவன் குடித்து வேறு இருந்ததால் அவன் மீது உள்ள குற்றம் நிரூபிக்கப்பட 2 ஆண்டுகள் தண்டனை கிடைத்திருந்தது அவனுக்கு. ஆம், கிடைத்துதான் இருக்கிறது. அந்த காலமும் முடிந்து இப்பொழுது வெளியாகி இருந்தான். அவனுடைய இருப்பிடம், தொலைபேசி எண் மற்றும் புகைப்படத்தோடு அவனுடைய அத்தனை தகவல்களையும் சேகரித்து விட்டு வந்து சேர்ந்தான் வசந்த். அதற்கே அவனுக்கு ஒரு வாரத்துக்கு மேல் தேவைப்பட்டது. அடுத்து என்ன செய்வது, எப்படி நகர்வது என்று திட்டமிட்டபடி இருந்தான். சர்வாவின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இல்லை, மனநிலையில் நல்ல முன்னேற்றம், ஏன் இரண்டுமே என்று கூட சொல்லலாம். அவளோடு வெளியே வந்தான். நடைபயிற்சி செய்கிறான். உடலும் மனமும் தேறினான் என்றே சித்தார்த்தனுக்கு பட்டது. நன்கு கவனித்தாள் அவள். சொல்படி கேட்டு நடந்தான். அவள் தேவைகளை முன்னின்று செய்தாள். அவனோடு இயங்கினாள். அவள் சொல்வதையும் கவனித்தான், கேட்டான், அமைதியானான். எதையோ நினைத்த சித்தார்த்தன் சிரித்து விட்டார் வாய் விட்டே. அவருடைய திடீர் சிரிப்பை பார்க்கவும் அனைவரும் அவனை கவனித்தவர். சர்வாவிற்கு காஃபியில் பிஸ்கட்டை தொட்டு கொடுத்து கொண்டு இருந்தாள் பவித்ரா. நானே தொட்டு சாப்பிடுவேன் என்று அவன் கூற, நீங்கள் ஷர்ட்ல எல்லாம் கொட்டுறீங்க, கரையா போகுது என்று கூறிவிட்டு அவளே கொடுத்து கொண்டு இருக்க அவன் சரி சரி என்று தலையாட்டியபடி சாப்பிட்டு கொண்டிருக்க அதை பார்த்து தான் சிரித்தார் சித்தார்த்தன். என்ன என்று அவர்கள் கேட்கவும், இல்லைம்மா, பொதுவாக சில பசங்க கல்யாணத்துக்கு பிறகு பொண்டாட்டி பேச்சுக்கு தலையாட்டுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என் பையனும் இப்படி மாறுவான்னு நினச்சி கூட பார்க்கலாமா என்று காரணத்தை கூற வசந்தும் வாய்விட்டே சிரித்தான். மாமா என்று அவள் கூசி சிவந்தாள். ஆமாம், நானும் நினச்சேன் என்று வசந்தும் சேர்ந்து கூறி சிரிக்க, நான் நீங்களுமா என்று அவள் குறைப்பட, பின்ன என்னம்மா சொல்றது, இதுவே இதுவே என் பையன் கேட்ட பிறகும் காஃபிக்கு நாங்கள் மறுத்து இருந்தால் கப்பு ஒரு பக்கம் பறந்து இருக்கும், ரொட்டிகள் எல்லாம் ஒரு பக்கம் பறந்து இருக்கும். ஆனால் இங்கே எதுவுமே நடக்கலையே. நீ சொன்னால் சரின்னு கேட்டுட்டு சாப்பிட்றானே, இப்போ என்னத்த சொல்கிறது என்று கூறி மீண்டும் சிரிக்க, ஆமாம் ஆமாம் என்று ஒப்புக்கொண்டு வசந்தும் வேகமாகவே சிரிக்க, வெட்கத்தில் முகம் கூசி சிவக்க பவித்ரா மென்மையை புன்னகையை உதிர்த்தாள். இதைவிட வேறு என்ன வேண்டும் அவளுக்கு? தன்னவன் தனக்கானவன். அதை அவனே உணரும் நிலையில் இல்லாத போதும் அவன் தன்னை உணர்கிறான். தனக்கான தனி இடம் தந்திருக்கிறான் என்று சொன்னபோது அதைவிட அவளுக்கு வேறு என்ன சந்தோஷம் இருக்கிறது? அருகிலிருந்து அவனை பார்த்து ரசித்தாள். நடைப்பயிற்சி நேரம் முடிந்து தங்கள் அறைக்குள் நுழையவும் அவளுடைய ஆசை மனது அவனை அணைத்து கொள்ள வேண்டும் என்று பரபரத்தது. சிறிது தயக்கம் இருந்தாலும் துணிந்து அவனை நெருங்கி அணைத்து கொண்டாள். அவளுக்குள் பலவிதமான எண்ண ஓட்டம். இவன் எனக்கே எனக்கானவன் என்ற நினைவு தோன்ற இதுவரை அவள் வாழ்க்கையில் நிறைந்து இருந்த அந்த கொடுமையான தனிமை எங்கோ ஓடி மறைந்தது போல் தோற்றம். அவள் அணைத்து கொண்டு நிற்க இவன் எதுவும் புரியாமல் என்ன பண்ற என்றான். கட்டுப்படி வைத்தோம், நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிக்கலாம் என்று கூற, அப்படியா என்று கேட்டவன் அதை உணர்ந்தவள் மேலும் அவனை இறுக கட்டி கொண்டாள். நமக்கு கஷ்டமாக இருந்தால் கூட இப்படி கட்டி பிடிச்சிக்கலாம், இப்போ ஹாப்பியாக ஆகிடுவோம் என்று கூட அவள் கூற, நிஜமாவா என்றான். ஆம் என்று தலையாட்டியபடி அவனை நிமிர்ந்து அவன் முகம் நோக்கினாள். அவன் தாடை பகுதி இவள் தலைக்கு மேல் இருக்க கன்னம் தடவியவள் சொர சொரப்பை உணர்ந்து சிரித்துவிட்டு, ஷேவ் பண்ணி ரொம்ப நாளாகுதோ, நாளைக்கு ஷேவ் செய்திடலாம் என்று அவள் கேட்க, ம் என்று தலையாட்டினான். சர்வாவும் வசந்தும் எப்பொழுதும் சிறிய தாடியுடனே இருப்பர். ஆனால் அது ட்ரிம் செய்து அளவோடு அழகாக இருக்கும். இன்று அவன் தன் நிலை இல்லாத நிலையில் அது அளவு மீறி வளர்ந்திருந்தது. மறுநாள் காலை குளிப்பாட்ட வரும் நபரிடம், அண்ணா இன்னைக்கு இவங்களுக்கு கொஞ்சம் சேவ் செய்து விடுங்களேன் என்று கூறவும் அவன் பல்லை காட்டினான். அவனிடம், ஆ சரிம்மா செய்து விட்டுறேம்மா. பவித்ரா அவனிடம் அதிகம் பேசியது இல்லை, பேசவும் தேவையில்லை. அவன் வந்தவுடனே சர்வா குளியலறை நோக்கி சென்று விடுவான். ஆனால் அவனும் பின்தொடர்ந்து சென்று விடுவான். குளியல் வேலை முடித்த பிறகு இவளை திருட்டு பார்வை பார்த்து விட்டு செல்வான். இவள் அந்நேரம் சர்வா போடுவதற்காக உடை டவல்களை எடுத்து வைத்துவிட்டு அழுக்கு துணிகளை கூடையில் போடுவது என்று இருக்க அவனை கவனித்ததில்லை. இந்த பைத்தியக்காரனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? சின்ன பொண்ணு சிக்குன்னு சூப்பராக இருக்கா. இவனுக்கு எதுவும் தெரிய போறதில்ல, சும்மா தான் இருந்திருப்பான். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு பிறகு எது கிடைக்கும்னு அது கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சா என்று வக்கிரமாக அவன் எண்ணிக்கொண்டு இருப்பது இவளுக்கு விளங்காமல் போக அவன் புத்தியில் பற்பல சிந்தனைகள். இந்த அறையையே பயன்படுத்திக்கலாம், இந்த பைத்தியக்காரனுக்கு புரியவா போகுது? இல்லை இங்கே அத்து மீறி யாரும் வருவாங்களோ? ஒரு சவுண்டு கொடுத்தா கூட உள்ளே உள்ளவங்க வெளுத்து வாங்கிடுவாங்க. அதனால பேசியே முதல்ல இவளை வழிக்கு கொண்டு வந்துட்டு நம்ம வேலையை முடிக்கணும். எப்படி ஆரம்பிப்பது என்று பலனாக திட்டம் தீட்டிக் கொண்டு இருந்தான் அந்த வக்கர புத்திக்காரன். தம்பி குளிச்சிட்டாருமா என்று இவன் சில நேரம் நின்று கொண்டு இருந்தால் கூட சரிண்ணா நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அவனை திரும்பியும் பார்க்க மாட்டாள் இவள். அதனால் அவன் பேச்சின்றி வெளியேறிவிடும் நிலை. முதல்ல அறிமுகம் இல்லாத ஆண்கள் அண்ணான்னு கூப்பிடுறது கூப்பிடவே கூடாதுன்னு சட்டம் போடணும். அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுக்கிட்டு என்று புலம்பியபடி செல்வான் அவன். இன்று இவள் பேச்சு கொடுக்கவும் இது போதாதா அவனுக்கு? கோடு போட்டால் ரோடே போடலாமே என்று நினைத்தவன் குளிக்க வைத்து வெளியேறிய பிறகு, நல்லா ட்ரிம் செய்திருக்கம்மா, பார்க்க லட்சணமாக இருக்கார் பாருங்க. கணவனின் முகத்தை பார்த்தவளுக்கு மகிழ்ச்சியே. ஆம், பார்த்தாலே தெரிந்தது. பழைய சர்வாவின் நிலை போல் இருந்தது. சூப்பராக இருக்குண்ணா, நீங்கள் போங்க என்று விட வரட்டுறதையே குறியாக இருக்காப்பா என நினைத்தவன் பின்னே அவனுக்கு என்ன தெரியும்? அவன் முன் கணவனுக்கு தலை துவட்ட கூச்சப்படுவாள் இவள். அவன் சென்ற பிறகே தலை துவட்டி உடல் துடைத்து உடை மட்டும் இது போட்டுக்குங்க என்று கூற அதை அணிந்தவுடன் வாசனை திரவியங்கள் முகம் பூச்சி என்று கம கமனவென தயார் செய்து விடுவாளே. அதனால் அவனை விரட்ட இவள் நினைக்க, உங்களுக்கு எப்படிம்மா இங்கே வசதியாக இருக்கா? எதுவானா சொல்லுங்க, நான் உதவி செய்கிறேன் என்று வழிய அதை அறியாதவளோ, தலை துவட்டாமல் ரொம்ப நேரம் இருந்தால் சளி வைக்குமே என்று மருகி, இங்கேயெல்லாம் வசதியும் இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள். அட என்னம்மா, காசு பணம் மட்டும்தான் வசதியா, இன்னும் எவ்வளவோ இருக்கே என்று உட்பொருளோடு பேச அதை அறியாதவளோ கணவன் புறம் பார்வையை செலுத்திவிட்டு பேச்சை கத்திரிக்க எண்ணி, ஆம் எதுனா சொல்கிறேன்னா நீங்கள் கிளம்புங்க என்றாள். சரி சரி வாரேன் என்று பல்லிழுத்து விட்டு சென்றான். சரி, ஒரே நாளில் எதுவும் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கரைக்கணும் என்றெண்ணி உல்லாசமாக அவன் செல்ல அவன் சென்ற நொடி கதவை சாத்தியவள் கணவனை அவரை வைத்து தலையை துவட்ட துவங்கி விட்டாள். நல்ல சூப்பராக ஹீரோ மாதிரி இருக்கீங்க, இன்னைக்கு ஹீரோ மாதிரி இருக்கேனா என அவன் தலையாட்ட அவன் கன்னங்களை தாங்கி தலையில் வேகமாக மூட்டியவள், இன்னைக்கு மட்டும் இல்லை எப்போவுமே ஹீரோ மாதிரி தான். மாதிரி என்ன மாதிரி, நீங்கள் ஹீரோ தான் என்று அவனும் மகிழ்ந்தான். ஜெகன் கம்பெனியை பொறுப்பாக பார்த்து கொண்டு இருந்தான். அர்ஜுன் தேவநாதன் வழக்கமான போட்டியாளர். இப்பொழுது புதிதாக வந்த கம்பெனியும் இவருக்கு சளைக்காமல் போட்டியாளராய் நின்றான். ஆடம்பரமான விளம்பரமும் இலவச பொருட்களும் என்று அவன் ஆசையை தூண்டி அதில் முன்னேற நீயா நானா என்று ஓடிக்கொண்டிருந்தார்கள். சற்றே இடைவெளியில் சித்தார்த்தன் தரும் சில அறிவுரைகளால் ஜெகன் துணிந்து ஓடிக்கொண்டு இருந்தான். ஓயாது.
வசந்த் அந்த லாரி டிரைவரை தேடி சென்று விட்டான். அவன் வசிக்கும் இடத்தில் உள்ள டீ கடையில் மாலை நேரம் சென்று டீ குடிப்பதை வழக்கமாக்கி இருந்தான். வாரங்கள் பல தொட்டுவிட மெல்ல பேச்சை துவங்கினான் பழக்கமானவர்களிடம். ஒரு வாரத்திற்கு பிறகே அந்த முருகேசன் கண்ணில் பட கண்களை சுருக்கி பார்த்தவன், இவர் டிரைவர் தானே, இவரை எங்கேயோ பார்த்துருக்கேனே என யோசனையாய் கேட்க, அருகில் அமர்ந்திருந்தவரோ, ஆமாப்பா டிரைவர் தான், இப்போ டிரைவர் மட்டும் இல்லை லாரி ஓனர் ஆகிட்டான். அவர் பேச்சில் வயிற்றெரிச்சல் அப்பட்டமாக தெரிய புன்னகையை அடக்கியவன், உழைச்சி முன்னேறிக்காரு போல, இப்படி தாங்க இருக்கணும். கிழிச்சான் உழைக்கிற மூஞ்ச பாரு, 3 வருஷத்துக்கு முன்னே ஆக்சிடென்ட் செய்துட்டு ஜெயிலில் கிடந்தான் நாய். வெளி வந்த உடனே சொந்தமாக லாரியை வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஏன்பா பொதுவாக விபத்தானவங்களுக்கு தான் நஷ்ட ஈடு கொடுப்பாங்க, விபத்து பண்ணவனுக்குமா நஷ்ட ஈடு கொடுப்பாங்க? ஒன்றும் புரியலப்பா என்று கைவிரிக்க வசந்திற்கு நன்றாகவே புரிந்தது அந்த விபத்திற்கு பின்னோ ஏதோ பெரிய விஷயம் இருக்கிறது என்று. அடுத்து என்ன செய்ய வேண்டும், எப்படி அவனை நெருங்குவது என்று மேலும் திட்டங்களை வகுத்து தொடங்கி இருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.